நேற்று தினம் பார்த்தீங்கன்னா தேர்தல் நாள். தேர்தல் நாள்னு சொன்னதும் எல்லாரும் எதிர்பார்த்தது என்ன, ஒவ்வொரு செலிப்ரிட்டிஸும் என்னென்ன பண்ண போகிறாங்க, என்னென்ன கூத்து நடக்க போகுதுன்னு தான் எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட் ஆளாக பார்த்தீங்கன்னா அஜித் வந்துட்டு ஓட் பண்ண வந்திருந்தார். லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா அஜித் ஓட் பண்ண வந்திருக்கும் போது சின்ன சின்ன சிக்கல்லாம் வந்துருச்சு. அவருக்கு சிக்கல் வரல, சில ஃபேன்ஸ் வந்து செல்ஃபி எடுக்க வந்து அது சின்ன சின்ன இஷ்யூ ஆகிட்டு அதனால் அதை தவிர்க்கிறதுக்காகவே இந்த வாட்டி அவர் ஃபஸ்ட் ஆளாக வந்துட்டு ஓட் பண்ணிட்டு போயிட்டார். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செலிப்ரிட்டிஸாக வந்துட்டு இருந்தாங்க. நம்ம தனுஷ், Vijay சேதுபதி, கார்த்தி, சூர்யா எல்லாருமே வந்திருந்தாங்க. ஆனால் எல்லாரும் எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா விஜய்க்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா Vijay வந்துட்டு லாஸ்ட் டைம் எலெக்ஷனுக்கு ஓட் பண்ண வரும்போது சைக்கிளில் வந்து என்ட்ரி கொடுத்து பெட்ரோல் டீசல் விலையை தான் சுட்டி காட்டி Vijay சைக்கிளில் வந்தாருங்கிற மாதிரி எல்லாரும் பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த வாட்டி என்ன பண்ண போகிறாரு, என்ன பொலிட்டிக்கல் ஸ்டண்ட் இருக்கும், அவர் வேறு இப்போ அரசியல்வாதியாக வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஓட் பண்ண போகிறாரு, ஒரு கட்சி தலைவராக வந்து ஓட் பண்ண போகிறாருங்கிற எதிர்பார்ப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சு Vijay மேலே. அதே மாதிரி விஜயும் இந்த வாட்டி வந்தார். ஆனால் எந்த ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டண்ட்டுமே பண்ணாமல் அவர் வந்துட்டு அவரோட கார்லேயே வந்துட்டு டீசெண்டாக வந்துட்டு ஒரு டூ மினிட்ஸ் நின்று ஓட் பண்ணிட்டு கிளம்பி போயிட்டாரு. ஆனால் Vijay வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா மற்ற ஆக்டர்ஸ் யாருக்குமே கூடாத கூட்டம் Vijay வந்தப்போ கூடிருச்சுன்னே சொல்லணும். ஈவன் ரஜினி அண்ட் கமல் வந்தபோது கூட இந்த அளவுக்கு கூட்டம் குவியலை. Vijay வரும்போது எல்லாருமே சூழ்ந்து ஏதோ அவர் மூவி ஷூட்டிங்க்கு இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் போயிட்டு அவரை ஃபேன்ஸ் சரௌண்ட் பண்ணுற மாதிரி இந்த இதுலேயும் சரௌண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு சமூக ஆர்வலர்கள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா Vijay வந்தது எல்லாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் ஆயிட்டு அப்படின்னு சொல்லி அவர் மேலே வழ வழக்கு பதியணும். ஏன்னா Vijay வரும்போது அவரோட ஆதரவாளர்கள் இருபதுக்கும் மேற்பட்டோரை கூப்பிட்டு வந்து இப்படி பண்ணதுனால அங்கே எல்லாருமே அவரை சூழ்ந்துட்டாங்க, அங்கே ஒரு சின்ன சிக்கல் மாதிரி வந்துருச்சு எல்லாரும் கூடினதுனால அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கேஸ் பதியணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி Vijay நமக்கு எதுக்குடா வம்பு, இந்த வாட்டி ஒழுங்கா போய் ஓட் பண்ணிட்டு போயிடலான்னு நினைச்சாலுமே ஏதாவது ஒரு ரூபத்தில் அவருக்கு சின்ன சின்ன பிரச்சனை, படம் ரிலீஸ்னாலும் சரி ஓட் பண்ண வரும்போதுனாலும் சரி வந்துட்டு தான் இருக்குது. ஏதாவது ஒன்றை கிளப்பி விட்டு புதுசாக ஏதாவது சொல்லி விட்டுட்டு போயிடுறாங்க. Music director and actor Vijay Antony. Vijay Antony வந்துட்டு லாஸ்ட் டைம் அவரோட ரோமியோவோட மூவி ஈவெண்ட் ஒன்று பேசும்போதே அவர்கிட்ட பொலிட்டிக்கல் கொஸ்டின்ஸ்லாம் கேட்கப்பட்டது. ஓட்டுக்கு காசு வாங்கலாமா இல்லையான்னு கேட்கும்போது கூட அவர் வறுமையில் இருக்கவங்க வாங்கிக்கலாம், ஆனால் நல்லவங்களுக்கு ஓட்டு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதே போல் நேற்று அவர் ஓட் பண்ணதுக்கப்புறம் ரிப்போர்ட்டர்ஸ்லாம் அவரை சுற்றி சேம் கொஸ்டின்ஸ்லாம் கேட்டாங்க. நான் ஏற்கனவே இதுக்கு பதில் சொல்லிட்டேன்னு சொன்ன அவர். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் மீட் ஆரம்பிக்க முன்னாடியே நான் தான் மைக்கை பிடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட்டர்ஸ்ட்டை விளையாண்டுருப்பாரு. அந்த மைக்கை நான் தான் பிடிப்பேன்னு சொன்னது மறுபடியும் அப்படியே சீமானுக்கு தான் Vijay Antony ஆதரவு தராருங்கிற மாதிரி ஈவினிங்கே சோஷியல் மீடியா ஃபுல்லாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் Vijay Antony அரசியலுக்கு வருவாரா அப்படின்னு ரிப்போர்ட்டர்ஸ் மறுபடியும் மறுபடியும் கேள்வி எழுப்புறாங்க. அதுக்கு Vijay ஆண்டனியும் சளைக்காம நான் வந்தால் உங்களுக்கு ஓகேவா, நான் நான் வரணும்னு நீங்கள் விரும்புறீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரே தவிர நான் வரமாட்டேன்னு அவர் சொல்றது இல்லை. ஏற்கனவே அவர் வந்து லாஸ்ட் டைமாக ப்ரெஸ் மீட் கொடுக்குற எந்த தலைவருக்கு நீங்கள் ஆதரவுன்னு கேட்கும்போது நான் திருமாவளவனுக்கு ஆதரவு தருவேன், மு க ஸ்டாலினுக்கு ஆதரவு தருவேன்னு சொல்லி பேசுனதையே அவர் எல்லாருமே இந்தியா அலையன்ஸுக்கு தான் Vijay ஆண்டனியோட ஆதரவுன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இவர் மைக்கை நான் தான் பிடிப்பேன்னு சொன்னதும் இந்த பக்கம் தாவ ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை இல்லை Vijay Antony வந்து சீமானுக்கு தான் ஆதரவு தராரு அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் Vijay ஆண்டனியோட ப்ரெஸ் ரிலீஸ் ஒன்று இன்னைக்கு வந்து சுத்திட்டு வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, Blue Sattai Maran மாதிரி சில ரிவ்யூவர்ஸ் சொல்றதை கேட்டுட்டு அறிவுஜீவிகள் வந்து படத்தை குறை சொல்றாங்க. ஆனால் ரோமியோ படம் மிகவும் நல்ல படம், நீங்களே போய் தேட்டரில் பாருங்க, உங்களுக்கே புரியும். ஒரு மறுபடியும் ஒரு அன்பே சிவம் படம் மாதிரி இந்த படத்தை மாத்திராதீங்க அப்படிங்கிற மாதிரி அறிக்கை விட்டுருக்கிறாரு. இப்போலாம் பார்த்தீங்கன்னா Vijay ஆண்டனியோட அட்டாக்லாம் பார்த்தீங்கன்னா டைரக்டாகவே இருக்கு, பொலிட்டிக்கலாகவும் சரி சினிமா ரீதியாகவும் சரி. ஆனால் நம்ம Blue Sattai Maran எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஜினி பேசின காக்கா கழுகு கதைக்கே ஊரே வந்து Vijay சொல்லியிருக்கும் போது இல்லை இல்லை ரஜினி என்னதான் சொல்றாரு அப்படின்னு சொல்லி Blue Sattai Maran வந்துட்டு அட்டாக் பெருசாக பண்ணிட்டு இருந்தாரு. அதே விட்டு வைக்காதவர் இதையுமா விட்டு வைப்பாரு. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா Vijay Antony சொன்னதுக்கு இன்னைக்கு டைரக்டா Blue Sattai Maran அவரோட அட்டாக்கை ட்வீட்ல ஆரம்பிச்சிட்டாரு. அவரே ஃபர்ஸ்ட் என்ன ட்வீட் போட்டிருக்காரு அப்படின்னா, எல்லாரும் ப்ளூ சட்டை மாறனோட ரிவ்யூவை வந்துட்டு புறக்கணிச்சுட்டு போய் ரோமியோ படம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படிக்கு இப்போதைக்கு மட்டும் திருந்திய ப்ளூ சட்டைன்னு போட்டிருக்கிறாரு. ரீசெண்ட் டைம்ஸ்ல பாத்தீங்கன்னா அவர் Vijay Antony நடிச்ச ரத்தம், கொலை இந்த படம்லாம் தொடர்ந்து ஃபிளாப் ஆனதுனால ரோமியோவும் ஃபிளாப்னு சொல்லிட்டா தொடர்ந்து மூணு படம் ஃபிளாப்பு, அதனால என்ன பண்றதுன்னு தெரியாம தான் இந்த மாதிரிலாம் Vijay Antony சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படின்னு ஒரு அட்டாக் போட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி மூணு படத்தை தொடர்ந்து ஹேட்ரிக் ஃபிளாப் கொடுத்ததுக்கு நாங்க தான் உங்க மேல அனுதாபப்படணும், நீங்க எங்க மேல அனுதாபப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வேற கலாய்ச்சி விட்டு இருந்தாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நேத்து புரட்சி தளபதி Vishal அப்படியே விஜயோட ஸ்டைலை ஃபாலோ பண்ற மாதிரி அவரும் ஒரு சைக்கிள் எடுத்துட்டு வந்துட்டு ஓட் பண்ணிட்டு போயிருந்தாரு. ஏன் இப்படி சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே Vijay மக்கள் இயக்கம்னு ஒன்று ஆரம்பிச்ச மாதிரி நான் சமீபத்தில் Vishal கூட Vishal மக்கள் இயக்கம்னு ஒன்று ஆரம்பிக்கிறது. Vijay கடந்த எலெக்ஷனுக்கு சைக்கிளில் வந்த மாதிரியே இப்போ Vishalும் சைக்கிளில் வருது. அது போக Vishal பார்த்தீங்க அப்படின்னா Vishal பாலிடிக்ஸில் என்டர் ஆகுறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் பேச்சு இருந்துட்டு வருது. இது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் டைம் வந்துட்டு ரத்ன மூவி ஈவெண்ட் ஒரு காலேஜில் நடக்குது. அப்போ வந்துட்டு அந்த movie director Hari, actor Samuthirakani, music director D S P எல்லாருமே இருந்தாங்க. கூட ஆக்டர் Vishalும் இருந்தார். அப்போ அவர்கிட்ட வந்துட்டு ஒருத்தர் கேட்குறாரு, இபிஎஸ்ஸா ஓபிஎஸ்ஸான்னு கேட்டதுக்கு Vishal என்ன பதில் சொல்லியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா ஐபிஎஸ்ங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. என்னடா இவர் ஐபிஎஸ்ன்னு சொல்கிறாரு பார்த்தா அந்த டைமில் புரியாமலே இருந்துச்சு. என்ன இவர் இவர் இப்போ கேட்டதுக்கும் சொல்கிறதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி குழப்பத்தில் இருக்கும்போது சோஷியல் மீடியாலாம் என்ன பரவுச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஐபிஎஸ்னா அவர் அண்ணாமலையை தான் சொல்கிறாரு, சைலண்டாக அண்ணாமலைக்கு தான் ஆதரவு தராரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நீங்கள் Vishal பார்த்தீங்க அப்படின்னா மினிஸ்டர் உதயநிதிக்கு வந்து ரொம்ப நெருங்கிய ஃப்ரெண்டு, அப்புறம் எதுக்குடா அவர் ஐபிஎஸ்ன்னு சொல்லணும் அப்படின்னு எல்லாருமே யோசிச்சுட்டு இருந்தப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சென்னையில் வெள்ளம் வந்துச்சு. வெள்ளம் வந்திருக்கும் போது பார்த்தீங்கன்னா Vishal வீட்டுக்குள்ளேயும் தண்ணி வந்துருச்சுன்னு சொல்லி Vishal ஒரு வீடியோ வெளியிட்டிருப்பாரு. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு நடிகனான என்னோட வீட்டுக்கே எனக்கே இந்த நிலைமைன்னா ஏழை மக்களுக்கு என்ன நிலைமை இருக்கும், அதிகாரிகள்லாம் என்ன பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பி ஒரு வீடியோ போட்டிருப்பாரு. அதிகாரிகள்லாம் சொகுசா இருக்கீங்க, மக்களை கண்டுக்கலங்கிற மாதிரி வேற சொல்லியிருப்பாரு. அதுக்கு சென்னை மேயர் பிரியா என்ன பதில் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லா அதிகாரிகளும் களத்துல ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காங்க, நீங்க இதை அரசியலாக்காம ஏதாவது கோரிக்கை இருந்தா மட்டும் சொல்லுங்க அப்படின்னு ஒரு பதிலடி கொடுத்திருப்பாங்க. இதெல்லாம் தான் அவர் வந்துட்டு ஐபிஎஸ்னு சொல்லி அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ண காரணமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வேற பேசிட்டு இருக்காங்க. Vijay வந்துட்டு அரசியல்ல நுழையறான்னு சொன்னதுக்கு அப்புறம் வரிசையா ஒவ்வொரு ஆக்டரா இந்த மாதிரி அரசியல்ல ஈடுபாடு காட்டுறதும் அரசியலுக்கு வரேன்னு நேரடியா சொல்லாம சொல்றதும் ஒரு ரீசெண்ட் டைம்ல ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஒருவேளை ஆக்டர் Vijay Antony, Vishal ரெண்டு பேருமே Vijay மாதிரி அரசியலுக்கு வருவேன்னு சொன்னா நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.